பெரிய விரல் வந்து அப்படியே முறிஞ்சு தொங்கு. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் நானும் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படி சொல்லத்தான் ஆசை. ஆனாலும் என்னென்னு சொல்கிறது, நேற்றையான் சம்பவத்துக்கு பிறகு என்னால் சந்தோஷம் என்று சொல்லவே முடியாமல் இருக்குது. ஏனெண்டா அவ்வளவு ஒரு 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 மரணத்துக்கு கிட்ட போய் வந்த மாதிரி எனக்கு இருக்குது. அது வார்த்தையால் என்னால் சொல்ல முடியாமல் இருக்க அந்த உணர்வு. ஆனாலும் நான் உங்களுக்கு இந்த காணொலியில் இதை குறித்து நான் கதைக்கிறேன், என்ன நடந்ததுன்றதை குறித்து கதைக்கிறேன். நான் ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருக்குமென்று நான் நம்புகிறேன். நான் ஓகே, இப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னம் எனது காணொலியை வந்து நீங்கள் இன்றைக்கு தான் முதலாவதாக என்னுடைய காணொலியை பார்க்குறாக்களா இருந்தால் தயவு செய்து எனக்கு நீங்கள் சப்போர்ட்டை தாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்திட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். அது எல்லா வளத்துலேயும் பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைய அந்நிகழ்வு வந்து நானும் நிரஞ்சனியும் ஒரு மயிரிழையில உயிர் தப்பி இருக்கிறோம். நிரஞ்சனி வந்து ஹாஸ்பிட்டலில் போய் காட்டிட்டு வந்திருக்கிறேன். பெட் ரெஸ்ட் எடுக்கிறேன். நான் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும்ன்றக்கா இந்த காணொலியில் நான் இதை கதைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்களா, நேற்றைய நாள் வந்து நானும் நிரஞ்சனியும் வந்து யாழ்ப்பாணம் போனாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு முடக்கொண்டு இருக்குது. அந்த முடக்கில் வந்து நான் பெரும்பாலுமே நான் வந்து 50 கிலோமீட்டருக்கு மேலே நான் ஓடவே மாட்டேன். அதாவது வேகம் 50 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே நான் ஓடவே மாட்டேன். எனக்கு பயம். எனக்கு ஏனெண்டா இந்த நாய்களுக்காக எனக்கு பயம். ஏனெண்டா நாய்க்கும் எனக்கும் எட்டா பொருத்தம். தண்ணியில் கண்டமண்டு சொல்லுவேன் இல்லை, அதே மாதிரி எனக்கு வந்து இந்த நாயில கண்டமண்டு சொல்லுவேன் நான். ஏனெண்டா எப்போ பார்த்தாலும் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன், நானும் நிரஞ்சினியும் இல்லாட்டி நானும் வேறு யாரும் இல்லாட்டி நானும் யாரோ ஒரு ஆள் ரோட்டில் போய் கொண்டிருக்கணும் வைங்களேன், முன்னுக்கு போகிறவனை வந்து நான் எதுவுமே குறைக்காது, திரத்தாது, கடிக்காது, எதுவும் செய்யாது, அமைதியாக இருக்கு. அது நான் சொல்கிறது வந்து எங்கள்கிட்ட தெருநாயண்டு இல்லை, அது என் அனுபவத்தில் நான் எங்கே ரோட்டில் எங்கெங்கே போகிறேனோ நான் காண்ற நாய் எல்லாமே அப்படித்தான் இருக்குது பெரும்பாலும். முன்னுக்கு போகிறவனை ஒன்றும் செய்யாது, பின்னுக்கு என்ன கண்டுட்டு அந்த ஆவியை பார்த்த மாதிரி பேயை பார்த்த மாதிரி அப்படியே குலைச்சி கொண்டு ஓடி வரும். அது தெரியலையே, எனக்கு தெரியல. நான் இங்கே வீட்டுக்கு சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், நிரஞ்சனிக்கும் சொல்லுவேன், அம்மாக்கும் சொல்லுவேன், அவையில் சொல்லி சிரிப்பினோம், அவையில் ஏன் புரியோ தெரியலையே. அப்போ அடிக்கடி எனக்கு நடக்கும். அப்போ அதனால் வந்து ரோட்டில் நான் மோட்டர் சைக்கிள் ஓடிட்டு இருக்கும்போது கூட நான் என்ன செய்யமாட்டா, குலைக்காட்டிக்கும் என் மோட்டர் சைக்கிள் குறுக்க வரும் அப்படியே கோதாரி பிடிச்ச மாதிரி. அப்போ எனக்கு அது பெரிய ஒரு பயம். எனக்கு அது நான் என்றாலே எனக்கு எட்டா பொருத்தம் இல்லையா. அப்போ அதுக்காகவே நான் என்ன செய்வேன்டா தெரியும், நான் மெதுவாக போனாலும் நாய் வேணுமென்று என்னை விழுத்தோணுமென்று வந்து மோட்டர் சைக்கிளுக்குள்ளே வந்து பூருமன்றதுக்காகவே நான் வந்து 50 கிலோமீட்டருக்கு மேலே ஓடவே மாட்டேன். சரியா? அப்போ நான் வந்து நேற்று அந்த முடக்கண்டுபடியே நான் ஒரு 40 கிலோமீட்டர் வேகத்தெல்லாம் போய் கொண்டு வந்தேன். நான் பெரிய ஒரு முடக்கொண்டு போயிட்டு இருக்கும்போது அது சொல்லவே எனக்கு உடம்பெல்லாம் புல்ல இருக்குது எனக்கு. அப்போ அந்த முடக்கில் வந்து முடக்குக்கு அங்கால ஒரு போஸ்ட் ஒன்று இருக்குது. அது தெரியும், இங்கேருந்து போகிறாக்களுக்கு அங்கால முடக்குக்கு அங்கால என்ன இருக்குன்னு தெரியும். அப்படி ஒரு பெரிய ஒரு வளைவான முடக்கு. அப்போ அந்த முடக்கில் வந்து ஒரு மாடு வந்து பெரிய ஒரு மாடு ஒன்று கட்டி விடப்பட்டிருக்கு இந்த போஸ்டோட. அது எப்படி கட்ட விடப்பட்டிருக்கு? அந்த மாடு வந்து மெயின் ரோட்டுக்கு இங்கே இந்த ரோட்டு கரையிலிருந்து மெயின் ரோட்டுக்கு அங்கால போகிற அளவு மட்டும் மாட்டுண்ட கயிறு விடப்பட்டு தான் கட்டப்பட்டிருக்கு. அப்போ நான் முடக்கால போயிட்டு இருக்கிறேன், பெண்டால போயிட்டு இருக்கும்போது படுத்திருந்த மாடு அப்படியே எழும்பி திடீரென்று அப்படியே வேகமாக மெயின் ரோட்டுக்குள்ளே வருது. என்னன்னு சொல்றது, நான் ஓடிட்டு போறேன், எனக்கு பிரேக் அடிக்கிறேன், பிரேக் நிற்குது இல்லை, உடனே அந்த இடத்துல நிற்குது இல்லை, என்னோட பக்கத்துல மாடு நிற்குது இல்லை. அங்கால பார்க்குறேன், அங்கால ஒரு கயஸ் வாகனம் உண்டு என்ன பக்கத்துல, அங்கால அங்கேருந்து வருது, நாங்கள் இங்கிருந்து போறோம், கயஸ் வாகனம் உண்டு. அவனும் சிலவா தான் வந்திருக்கிறான். அவனும் பிரேக் அடிச்சான், நானும் பிரேக் அடிச்சேன். அப்படியே கயஸ் வாகனம் அந்த சைட் கண்ணாடிக்கு பக்கத்தால போய் அப்படியே இந்த வாகனம் இந்த மோட்டார் சைக்கிள் நின்றது. பிரேக் அடிச்ச இடத்துல அப்படியே சில்லு பின் சில்லு அப்படியே சருகுப்பட்டு கொண்டு போய் அப்படியே அந்த இப்பவும் அந்த ரோட்டு அந்த சில்லு தேய்ச்ச இடம் இருக்குது. அதே மாதிரி கயஸ் வாகனமும் பிரேக் அடிச்சு அப்படியே அந்த கயஸ் வாகனம் பிரேக் அடிச்சு ஒரு கீச்சன் ஒரு சத்தம் ஒன்று இருக்கும். அது இப்பவும் எனக்கு மண்டைக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருக்கும். நிரஞ்சனி இன்றைக்கு இரவும் நிரஞ்சனி வந்து சாரி நேற்று இரவும் நிரஞ்சனி வந்து அதையே சொல்லி கொண்டு இருந்துச்சு, கண்ணா அந்த கயஸ் வாகனம் அந்த பிரேக் அடித்த சத்தம் தான் என்ன மண்டைக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கேன். என்னடா அப்படி ஒரு கீச்சன் ஒரு சத்தத்தோட அந்த கயஸ் வாகனம் பிரேக் அடித்தது. அப்படியே பிரேக் அடித்த இடத்துல மோட்டர் சைக்கிள் நின்றுட்டுது. இப்படி இப்படி சரிஞ்சு தான் நின்றது மோட்டார் சைக்கிள். ஏண்டா இங்கல பக்கம் அப்படியே நிரஞ்சனி இப்படி ஒற்றை பக்கம் காலை போட்டு இருந்ததால அப்படி பேலன்ஸ் தாங்க இல்லாமல் அப்படியே பின்னுக்கு நேரி அடிப்பட நிரஞ்சனி விழுந்துச்சு. இந்த ஓடிக்கொண்டிருக்க விழுந்திருந்தால் அது வேற கதை. நிக்கேக்க விழுந்ததால பெரிய ஒரு பாதிப்பும் இல்லை. நேரில் ஒரு பெண்ணான் இருக்கு, ஆஸ்பத்திரியில் ப்ரைவேட்டாக கொண்டு போய் பார்த்துட்டு வந்துட்டேன் நான். பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இல்லை நம்புறேன், இது வரைக்கும் இல்லை. சின்ன ஒரு பெண் தான். அப்போ யோசிச்சு பாருங்கோ, இந்த மாட்டால நேற்று எங்கள் ரெண்டு பேற்ற உயிரும் எங்கேயோ போக பார்த்துச்சு. என்ன அப்ப எனக்கு என்ன செய்யற ஏது செய்யறேன்னு தெரியல. எனக்கு கால் கையெல்லாம் நடுங்குது, எனக்கு கால் கையெல்லாம் நடுங்குது. வார்த்தை வரையில இப்ப நான் சொல்லும்போது நீங்க சில வேளை என்னடா நீ ஓவரா சீன் போறான்னு நினைக்கக்கூடாது. இது நீங்க அனுபவப்பட்டிருந்த ஒரு ஆக்சிடென்ட், ஒரு மயிரிழையில உயிர் தப்பினதை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருந்தா கண்டிப்பா உங்களுக்கு விளங்கு நான் சொல்ற விஷயம். எனக்கு கை மூடையில காலு மூடையில அந்த கயஸ்காரன் உடனே இறங்கி வந்து என்னட்ட கதை கேட்கிறான், உடனே தண்ணி தாரான், என்ன அப்படி இப்படி என்று எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு பிறகுதான் எனக்கு ஓகே இந்த கதைக்கிற எனக்கு வாய் வந்துச்சு. இப்போ உடனே எனக்கு கோவம் தாங்க இல்லாமல் உடனே அந்த மாட்டுக்கு போய் கண்ட வாட்டுக்கு பேசினேன். அது தெரியும் தானே, அதை எங்க இப்போ யோசிக்கிறேன், ஓகே அது அதுக்கு என்ன தெரியும், அங்கே அந்த கோபத்தில் பேசி போட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த வீட்டுக்காரனை கூப்பிட்டேன். அவன் வீடு ஆட்ட மாடன்னு கேட்குற, அவன் மாடோ இல்லாட்டி ஆட்ட மாடோன்னு கேட்குறதுக்கு அவன் சொன்னான், இது எங்கன மாடு இல்லை, இப்படி அடிக்கடி அந்த நபர் இங்கே கட்டுறவர், நாங்கள் பல முறை அவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், இப்படி கட்டுறதால ரோட்டில் ஆக்சிடென்ட் நடக்கும், இப்படி கட்டாதேன்னு சொல்லியிருக்கோம், ஆனாலும் அந்த ஆள் வந்து கட்டிட்டு போயிருக்குது, பாருங்க அப்படி இப்படின்னு நீங்கள் நின்றீங்கண்டா அவரை பார்க்கலாம், அவரை பார்த்து கதைச்சு போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ட்ரியை போட்டுட்டு போங்கோண்டு அந்த ஆளுங்களுக்கு இதாக சொல்லு. அப்போ எனக்கு ரொம்ப எனக்கு இதாக இருக்குது. அப்போ நான் சொல்கிறேன், நிரஞ்சனி இல்லை நிற்கத்தான் வேணும், நின்று கதைச்சிட்டு. அப்போ கேஷ்காரன்னு சொல்கிறான், இல்லை தம்பி நாங்கள் நிற்கத்தான் வேணும், நின்று இதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுத்துகிட்டு போவோம். அப்போ நிரஞ்சனி சொல்லிச்சு, இல்லை நீங்கள் போங்க பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்க்குறோம். இல்லை தங்கச்சின்னு சொல்லி ஒரு மாதிரி நிரஞ்சனி அவரை போக பண்ணிட்டு நான் அதில் நிற்க நிரஞ்சனி வந்து பிறகு சொல்லிச்சு, இல்லை கண்ணா போமோன்னு சொல்லி நிரஞ்சனி வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே வராது. அப்போ அதுக்காக நிரஞ்சனி என்னையும் கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ எனக்கு உடன்பாடு இல்லை. நான் வந்து என்னண்டா அவருக்கு இதை சொல்லணும் என்ன, நான் வந்து ஒரு இப்படியான ஒரு ஒரு மயிரில் உயிர் தப்பி இருக்கிறேன் என்ன, அப்போ இதை வந்து அவருக்கு விளங்கப்படுத்தி இல்லாட்டி அவருக்கு விளங்காட்டிக்கு நான் அவரை வந்து போலீஸில் கொடுத்து அதுக்குரிய ஒரு நடவடிக்கையை நான் எடுத்திருக்கணும் என்ன. அந்த நிரஞ்சனி வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டு ஓகே, ஆனால் நான் ஏன் நான் இதுகளை சொல்கிறேன்டா, யோசிச்சு பாருங்கோ. அந்த நபர் என்ன, அந்த நபரை வந்து ஒரு மனுஷன் என்று சொல்லவே எனக்கு வாய் கூசுது. ஏன்னா அப்படியா ஒரு முட்டாளன்னா சொல்லுவேன் நான் அந்த நபரை. ஏன்னு பார்த்தீங்களாண்டா, ஒரு அவருக்கு தெரியணும் அது ஒரு முடக்கு, அது ஒரு நேர் ரோட்டுண்டா ஓகே பிரச்சனை இல்லை. ரோட்டில் வாரவனுக்கு அப்படி நேர் ரோட்டில் கட்டினாலும் பொதுவாக ரோட்டில் விலங்குகளை கால்நடைகளை கட்டுறதே பெரிய குற்றம். என்ன அது வந்து எப்படி வந்து விபத்தை கொண்டு வருமென்னு தெரியாது. சரி, அப்படித்தான் நீங்க கட்டினாலும் ரோட்டுக்கு வராத அளவுல கயிறை வச்சு நீங்க கட்டியிருக்கணும். என்ன மாடு வந்து ரோட்டு கரையா நிக்கிற மாதிரி, மாடு வந்து ரோட்டுக்கு ஏறாதவாறு நீங்க கட்டியிருக்கணும். அதுவும் நீங்க வந்து மாடி கரையிலிருந்து நடு ரோட்டை கடந்து அங்கால போற அளவுக்கு கயிறை விட்டு நீங்க கட்டியிருந்தா எவ்வளவு ஒரு முட்டாளா இருப்பீங்க. சரி, அதையும் விடுங்கோ. அதுக்கும் நீங்க அந்த முடக்கில மண்டைக்கு ஒரு புத்தி இல்லாதவன் அந்த முடக்கில போய் அந்த மாட்டை இப்படி கட்டியிருக்கிறான். இந்த மனுஷிக்கோ எனக்கோ ஒன்று நடந்திருந்தா யார் பதில் சொல்லியிருக்கும்? உடனே வந்து சொல்லியிருப்பான், ஐயோ நான் வெறியில கொண்டே கட்டி போட்டேன், ஐயோ அப்படி இப்படி கட்டி போட்டேன்னு பதில் சொல்லி கொண்டிருப்பான. இதே சரி, எந்த இடத்துல வேற ஒரு ஆள் வார, அவர் வந்து ஒரு 70 கிலோமீட்டர் வேகத்துல வாராருன்னு வையுங்களேன், என்ன நடந்திருக்கும்? பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். சரி, இப்ப எனக்கு பின்னால ஒரு டிப்பர்காரனோ ஒரு ரோலிக்காரனோ ஏதோ ஒரு வாகனத்திலேயோ மோட்டார் சைக்கிள் யாரோ ஒரு வேகமா வந்து கொண்டு வையுங்களேன், நான் பிரேக் அடிச்ச, நான் வந்து 40ல போய் தான் பிரேக் அடிக்கிறேன். அவன் ஒரு 70-80 வந்து பிரேக் அடிச்சா எப்படி இருக்கும்? எனக்கு பின்னுக்கு எங்களையும் அடிச்சு பிச்சு. சரி, இப்ப கயஸ்காரன் வந்து இப்ப கயஸ் வந்த இடத்துல ஒரு டிப்பர்காரன் வந்தாண்டு வையுங்களேன், சப்பழிஞ்சிருப்பேன் என்ன நானும் மனுஷியும் நிரஞ்சனியும். யோசிச்சு பாருங்க, எனக்கு அவ்வளவு எனக்கு ஆதங்கமா இருக்கு, கோவம் கோவமா வருது. அப்ப ஏன் அங்கே மக்கள் இப்படி இருக்கணும்? எல்லாரையும் சொல்லல, என்ன எல்லாரும் தான் ஆடு மாடுகளை வளைக்கணும், என்ன பெரும்பாலும் எல்லாரும் ஒழுங்காக தான் வளைக்கணும். என்ன ஓகே, தோட்டத்துக்கு கொண்டே காட்டினா தோட்டம் முடிச்சு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து கட்டினோம். என்ன இது வந்து ரோட்டில் கொண்டு வந்து உங்கொண்ட காணிகள் மாதிரி உங்கொண்ட மச்சான் இதுகள் மாதிரி கொண்டு வந்து ரோட்டில் கட்டினா போற வரவன் எப்படி போவான்? அதுக்கும் மெயின் ரோட்டில் கட்டியிருக்கிறீர்கள், முடக்கில் கொண்டு வந்து பெரிய முடக்கில் கொண்டு வந்து கட்டிருக்கிறீர்கள் முட்டாள்கள் மாதிரி. ஏன்னா நான் யாழ்ப்பாணம் போயிட்டு வரைக்கும் நான் சொல்லுவேன், அங்கங்கே மாடுகள் ஆடுகள் வந்து அந்த பெண்டுகளில் கட்டியிருப்பேன். அப்பவே நான் சொல்லியிருக்கிறேன், நிரஞ்சனி இந்த ஆடு மாடுகளை அந்த முடக்கில் கட்டுறது புல இது இதனால ஆக்சிடென்ட்டுகளில் வருமண்டு. நான் இந்த அம்மா மேல சத்தியமா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நிரஞ்சனிக்கு, இப்படியான இதுகளை கட்டக்கூடாது, இது புல, அப்படி கட்டுறாக்களை அதில் வச்சு கதைப்போம் வாங்குவோம். இப்போ நிரஞ்சனியை இழுத்து கொண்டு வந்துடும், நம்ம தேவையில்லாத வேலை வாங்குவோம். இப்போ நேற்று எங்களுக்கு நடந்திருக்குது, எங்கள்ட உயிர் போக பார்த்துச்சு. அப்போ இதுக்கு மிஞ்சியும் பொறுமையாக இருக்க முடியாது. அது மாத்திரம் இல்லை, இந்த கட்டாக்காளி நாய்களாக இருக்கட்டும், இந்த கட்டாக்காளி மாடுகளாக இருக்கட்டும், ஏன்னா இப்போ நேற்று கூட நான் இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இங்கே இரவு ஃபோனில் கூகுள் அடித்து பார்த்தேன், இப்படி இந்த ஆடு மாடுகளால் இந்த கால்நடை வளர்ப்புகளால் இலங்கையில் எவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு. அப்படி பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு எனக்கு ஷோக்காக போயிட்டு. ஏனெண்டா அவ்வளவு விபத்துக்கள் இந்த கால்நடைகளால் நடந்திருக்குது. ஆனால் இது வந்து அவ்வளோத்துக்கு வெளியில இன்னும் வடிவா வரையில வந்திருக்குத்தான். ஆனால் இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்தது வந்து மிகவும் குறைவாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நான். ஏனெண்டா இந்த ஓமந்த பகுதியில எல்லாம் வந்து கட்டாக்காளி மாடுகள் அதிகமாக காணப்பட்டிருக்கின்று பெரிய முறைப்பாடுகள் அரசாங்கத்துக்கு வச்சும் அதற்குரிய நடவடிக்கைகள் இன்னும் எடுக்கப்படுகின்ற மாதிரி தான் அதில் பார்த்துருந்தேன் நான் கூகுளில். அப்போ இப்போவும் நான் இதை சொல்கிறேன், தயவு செய்து இதை பார்த்து கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும் சரி, இப்போ மாடுகளை வந்து ரோட்டில் கட்டுற ஆட்களாக இருக்கட்டும் சரி, தயவு செய்து ரெண்டு பக்கமும் நல்ல நடவடிக்கை எடுக்கணும். என்ன கட்டுற ஆட்கள் கட்டாமல் இருக்கணும், அப்படி கட்டியிருந்தால் அதுக்குரிய நடவடிக்கைகளை அரசாங்க தரப்பில் எடுக்கணும். என்ன இதுதான் எங்களோட நாடு வந்து முன்னுக்கு வாரதுக்குரிய வழிகளாக இருக்கும். என்ன இந்த வழிதான் எங்களோட நாடு வந்து வளராமல் இருக்கிறதுக்கு வந்து இப்படியான செயற்பாடுகளும் தான் காரணமாக இருக்கு. ஏன்னா இது மட்டும்தான் காரணம்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இப்படி ஆயிரக்கணக்கான எங்களை மாதிரி முட்டாள் செயற்பாடுகள் இருந்து கொண்டே இருக்குது. அப்போ முதல் நாங்கள் திருந்தோணும், அதுக்கு பிறகு நாங்கள் இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வர பார்க்கணும். ஓகே, என்ன அப்போ இந்த காணொளி இதோட முடிச்சு கொள்கிறேன். அப்போ இதுதான் நேற்றைய நிகழ்வு. எனக்கு இப்போவும் வந்து எனக்கு இந்த மனசில் வந்து அவ்வளவு ஒரு படபடப்பாகவே இருக்குது. அந்த என்னோட சொல்கிறாரு அந்த அந்த அதை நினைக்கும் போது கூட மோட்டார் சைக்கிள் இன்றைக்கு கூட நான் காலமாக சந்தைக்கு போட்டு வரும்போது கூட எனக்கு அவ்வளவு எனக்கு ஒரு பயமாகவே இருந்துச்சு. ரோட்டால் குறுக்க இது வருதோ அதை வருதோ அது வருதோன்று அவ்வளவு எனக்கு ஒரு பயமாகவே இருந்துச்சு. அப்போ ஓகே, என்ன அப்போ இனியும் இந்த இப்படியான ஆபத்துகள் வராமல் நாங்கள் தடுத்து கொள்வோம். என்ன அப்போ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வந்து இந்த இந்த என்னென்னு சொல்கிறது, இந்த பொடியல் வந்து என்ன இப்போ வந்து சின்ன பொடியல் இந்த இப்போ புது மோட்டார் சைக்கிள் ஒன்று இருக்குது, ஆறு எனக்கு பேரும் வாயில் வருகிறது இல்லை, அந்த RSO R1O ஏதோ ஒன்று மோட்டார் பைக்கில் ஹெல்மெட்டுகளும் போடாமல் முறுக்கலண்டா பார்க்க இயலாது, பும் பும் ஒன்று அது போகிற வேகமண்டா ஒரு 80-90 போகும். உண்மையாக சொல்கிறேன், இப்போ நாங்கள் அவதானமாக போனால் கூட அப்படி வந்து வேகத்தில் வார ஆட்கள் இருக்கணுமில்லோ, நாங்கள் ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்லிப்பர் விட்டால் கூட அவன் வார வேகத்தில் நாங்களும் சரி அவரும் சரி. அப்போ நாங்கள் எவ்வளவு தான் நாங்கள் ரோட்டால் நாங்கள் ஹெல்மெட்டை போட்டு நாங்கள் மெதுவாக நாங்கள் ரோட்டை பார்த்து கரையாக போனாலும் இந்த இப்படியாக வாரதுகளால் எங்கண்ட உயிர்களும் போகிறதுக்குரிய இதுகளும் இருக்குதுன்னு. அப்போ இது நான் வந்து என்னத்தை சொல்ல, இந்த கால்நடைகள்லாம் வந்து எங்களுக்கு விபத்தை கொண்டு வரும் என்று பார்த்தா இந்த இப்படி வந்து அந்த மண்டைக்குள்ள ஒன்றும் இல்லாத இந்த இப்படியான ஆக்களாலையும் எங்களுக்கு ஆபத்து வந்தே தீரும். என்ன செய்யறது? ஓகே என்ன. அப்போ இனியும் வந்து இந்த ரோடுகளில் வந்து வேகமாக ஓடுற பொடியங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் பார்த்து கொள்ளணும். எத்தனை பொடியங்கள் என்ன எனக்கு தெரிஞ்சு இங்கே நான் வந்து இந்த 2.5 மாசத்துல எத்தனையோ பொடியங்கள் வந்து இந்த ஆக்சிடென்டால இறந்துட்டோம்ன்றதை நான் பார்த்துருக்கிறேன். நான் பேப்பர்லையா இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக திறந்தா வெறும் இத்தனை வயசு பொடியன் மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாடத்தை இழந்து ஆக்சிடென்ட் அப்படி இப்படின்னு. அப்போ அதை பார்த்தும் எங்கண்ட பொடிகள் வந்து திருந்தாமல் திருப்பி நாங்கள் முறுக்கத்தான் போகிறோம், நாங்கள் பறக்கத்தான் போகிறோம்னு பறந்தால் அது எங்கேயோ கொண்டு போய் பறந்து கொண்டு இருக்கணும். அப்போ இதன் சரி அவையெல்லாம் தங்கண்ட கெத்த காட்டணுமெண்டு லூசுகள் மாதிரி ஓடினமெண்டு பார்த்தா எங்கண்ட உயிரை மேலே அதுகள் கொண்டு போகுது. யோசிச்சு பாருங்க, அப்பாவியா ரோட்டில் போகிறதுகளுடைய உயிரையும் அதுகள் கொண்டு போகக்கூடிய சாத்தியப்பாடு இருக்குது என்ன. அப்போ ஓகே, அப்போ கால்நடைகளை நாங்கள் வடிவாக பார்க்கணும். என்ன இந்த இப்படியான லூசு கூட்டங்கள் கீரோடு எடுக்கிற ஆட்கள்ன்ற இதுகளையும் பார்க்கணும். முக்கியமாக வந்து இந்த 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 கட்டாக்காளி நாய்கள், இந்த கட்டாக்காளி நாய்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எனக்கு வந்து சொல்லுவேனே, இந்த நான் என் பாட்டில் அப்படியே போய் கொண்டிருப்பேன். ஆனால் நாய் வந்து எனக்குள்ள அப்படியே குதிச்சு பாஞ்சு தன்னை விளையாட்டை காட்டி கொண்டு இருக்கும் என்ன. அப்போ இப்படியான நாய்களாலேயும் பெரிய விபத்துகள் நடந்து கொண்டு இருக்குது என்ன. இப்போ அன்றைக்கு கூட நிரஞ்சனி வீட்டுக்கு முன்னால் நாங்கள் படிப்பிச்சு கொண்டிருந்த நாங்கள் இரவு ஒரு 8 மணி சொச்சம் பெரும் நினைக்கிறேன். அந்த நாளும் ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் உண்டு. அந்த ஆளுக்கு வந்து அந்த பெரிய விரல் வந்து அப்படியே முறிஞ்சு தொங்கு. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நாயோட ஆக்சிடென்ட். நாயோட ஆக்சிடென்ட். அந்த நாய் வந்து கட்டாக்காளி நாய் தான். அப்படியே அந்த ஆக்சிடென்ட் பட்டதில் அந்த நாய் வந்து கீச் அந்த அது வித்தியாசமான ஒரு சத்தத்தோட ஓடுது. அந்த நபர் அந்த 2 பேர் ஐயோ ஐயோன்னு கத்தி கொண்டு இருக்கணும். அப்போ என்னென்னு ஓடி போய் பார்க்க ரோட்டில் இருந்திருக்கணும், லைட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, ஃபோன் வச்சு அடித்து பார்க்கத்தான் இருந்தேன். அந்த பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி ஓடி வந்து அவரை தூக்கி, நானும் தான் அவரை தூக்கி கொண்டு போய் அந்த பக்கத்து வீட்டில் விட்டுட்டு பார்க்க அவற்றை பெரிய விரலெல்லாம் அப்படியே பிஞ்சு தொங்குற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அதை பார்க்கவே இயலாது. அப்படியான இதுகளை பார்த்தா எனக்கு தலை சுற்று வந்து இப்படி வந்துட்டேன்னா. அப்பேக்க நான் யோசிச்சேன்னா, இந்த நாய்கள் இந்த மாடுகளால் எங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்துகள் வருந்தான் அப்படின்னு நிரஞ்சனிக்கு சொல்லி நான் இங்கே பெரிய பிரச்சனை மாதிரி நான் கதைச்சேன். நிரஞ்சனி பேசி போட்டு விட்டுட்டு என்ன பெய்யாமல் இருக்கும். அப்போ அன்றைக்கு நான் யோசிச்சேன், நான் இந்த நாய்களால் பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்குண்டு இந்த விலங்குகளால். அதே மாதிரி நேற்று எங்கண்ட விஷயத்துலையும் எங்களோட உயிர் வந்து அப்படியே ஒரு ஒரு செக்கனுக்குள்ள, செக்கனுன்னு சொல்லிடாது, செக்கனை பத்தா பிரித்து வினாடிக்குள்ளே தப்பின மாதிரி இருக்குது. அப்படி இப்போ கூட எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது இதுகள் சொல்லும் போது. தயவு செய்து என்ன கால்நடைகளை வந்து உரிய முறையில் கவனத்தில் கொண்டு என்ன ரோட்டுகளை கட்டாமல் என்ன வீதிகளை ரோடுகள் அந்த ரோடுகளில் முடக்குகளில் கட்டாமல் அதை வந்து உங்களோட வீடுகளில் கொண்டு போய் கட்டி என்ன அதை வந்து உரிய முறையில் பாதுகாத்து கொள்ளுங்கோ. அதே மாதிரி இந்த கட்டாக்காளி மாடுகளையும் வந்து அரசாங்கம் வந்து அதுக்குரிய முறையில் அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து பாதுகாத்து கொள்ள வேணும் என்று இந்த காணொளி மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அப்போ மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னம் நிரஞ்சினி விழுந்தது எப்படி இப்படி என்று நீங்கள் கன பேர் நீங்கள் யோசிப்பீங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை நிரஞ்சினிக்கு, அவள் ஆரோக்கியமாக இருக்கிறா. ஒரு சின்னனா ஒரு நோவு உண்டு. ஏன்னாண்டா அது மோட்டார் சைக்கிள் நிற்கும் போது பேலன்ஸ் இல்லாமல் விழுந்ததால தான் கீழே விழுந்தது, வேறு ஒன்றும் இல்லை. நானும் அதை பயந்துட்டேன் நிரஞ்சினி விழுந்தது. பிறகுதான் யோசிக்கும் போது ஓகே அது நிற்கும் போது விழுந்ததால ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ இதுதான் நேற்று ஒரு வினாடிக்குள்ள உயிர் தப்பினது தான் எனக்கு இது ஒரு நல்ல ஒரு மெமரியாக இருக்கட்டும். முண்டைக்கு இல்லாட்டிக்கும் ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு இந்த காணொலியை நானும் சரி இந்த பிள்ளைகளோ சரி பார்க்கும்போது ஒரு ஒரு பெரிய ஒரு மெமரியாக இருக்கும். என்ன இந்த பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். நீங்களும் ரோட்டுகளை பார்க்க போகும்போது இனியும் ஒரு நல்ல ஒரு முன் ஜாக்கிரதையாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன ஓகே, அப்போ இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.